எதுவுமே 21 நாள் தாங்க ஆகும் பழக்கத்துக்கு. அது நல்ல பழக்கமாக இருந்தாலும் சரி, கெட்ட பழக்கமாக இருந்தாலும் சரி. ஃபஸ்ட்டு கெட்ட பழக்கத்தை சொல்கிறேங்க. முதல்ல யாராச்சும் ஸ்மோக் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த மாதிரி இருமல் தான் வரும். ரொம்பவுமே பிடிக்கவே பிடிக்காது. ச்சீ, இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். அப்போ ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, நாலாவது தடவை இப்படியே பண்ணுறப்போ 21 டேஸில் அதுக்கு அடிக்ஷன் ஆயிடுறாங்க. முதல்ல ட்ரிங்க் பண்ணுறப்போ யாருக்குமே வந்து சுத்தமாக நல்லா இல்லை, ஐயோ கொமட்டிட்டு வருது, வாமிட் வருது, இது என்ன இது இப்படி இருக்குது, அப்படி தான் பண்ணுவாங்க. இப்படி தானே இருக்குது. அதே மாதிரி தாங்க நல்ல பழக்கமோ. இப்போது நான் ஒரு 3 நல்ல பழக்கத்தை சொல்கிறேங்க. அந்த 3 நல்ல பழக்கமுமே ஆரம்பத்தில் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக போக உங்களோட வாழ்க்கையவே மாற்றி அமைச்சு உங்களை நல்லா வாழ வச்சு, நல்லா ஒரு ஹெல்த்தியாக வாழ வச்சு, நோய் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க வச்சு, அதுக்கப்புறம் நல்ல பணக்காரராக, நல்ல உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்கிற மாதிரி பண்ணுற பழக்கத்தை தான் இப்போ நான் சொல்கிறேன். நான் சொன்னதுக்கப்புறம் நினைப்பீங்க, இந்த சிம்பிள் பழக்கமாக இவ்வளோ தூரம் நம்மளை வர வைக்கும் அப்படின்ட்டு. உண்மைதான். அந்த சிம்பிள் பழக்கம்தான் நீங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு, நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கும். அப்படி நான் இப்போ சொல்ல போகிற பழக்கத்தில் மொதல் பழக்கம் மனநிலை சம்மந்தப்பட்டது. மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் நம்மளோட அல்டிமேட் எய்மாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருக்கத்தான் நம்ம பிறந்திருக்கிறோம். மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம முன்னேற்றமாக முடியும், நம்ம நோய் இல்லாமல் இருக்க முடியும், நம்ம குழந்தைங்களை நல்லா பார்த்துக்க முடியும், நம்ம பெரியவங்களை நல்லா பார்த்துக்க முடியும், சமுதாயத்தை நல்லா பார்த்துக்க முடியும். அந்த மகிழ்ச்சிக்கே பேஸ் அன்பாக இருக்கிறது தான். அன்பாக இருந்தால் மட்டும்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அன்பான உள்ளே இருந்தால் தான் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியும். ஸோ இது பேஸாக இதில் அது ஆல்ரெடி நம்ம அதை தொலைச்சிட்டு இருக்கோன்னே வச்சுக்கோங்க. அதை தொலைச்சிட்டு இருக்கிறோம்னா சில ஹேபிட்ஸை உள்ளே கொண்டு வந்தால் கண்டிப்பாக வந்து அது 21 நாளில் பழக்கமாகி அதுவே உங்கள் வாழ்க்கை முறையாக மாறிடும். என்ன ஹேபிட் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு ஒரு எய்ம், மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் எய்மே அப்படின்ட்டு எய்ம், அதை ஒரு எய்மாக வச்சுட்டு அதை எழுதியெல்லாம் வச்சுக்கிட்டு டெய்லி அதை கனவு காணணும். நம்ம நாளைக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான திட்டம் போடணும். திட்டம் போட்டு அதை அக்வயர் பண்ணணும். அப்படின்னா என்னென்னா, இப்போ படிக்கிறதுக்குன்னு ஒரு பிளான் போட்டு படிச்சிடுறீங்களா, வேலை பார்க்கறதுக்குன்னு பிளான் போட்டு வேலை பார்த்துடுறீங்களா, அப்புறம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு கார் வாங்கணுன்னா பிளான் பண்ணி சேவ் பண்ணி அதை வாங்கிடுறீங்களா, இது எல்லாமே காமனாக எல்லோரும் செய்கிறீங்களா? அதை விட ஈஸியான விஷயந்தான். அன்ஃபார்ச்சுனேட்லி இதுக்கு நீங்கள் திட்டம் போடல, இதுக்கு எய்ம் பண்ணல. எய்ம் பண்ணுங்க. எய்ம் பண்ணிவிட்டு மகிழ்ச்சியாக இருக்க பேஸ் என்ன, அன்பாக இருக்கிறது, சரிங்களா? அதுக்கும் எய்ம் பண்ணுங்க. இது மாதிரி எய்ம் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு ஆல்ரெடி பழக்கமில்லாத செயலாக இருந்தாலும் டெய்லியுமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்குன்னு ஈவெண்ட்ஸை க்ரியேட் பண்ணுங்கள், நிகழ்வுகளை க்ரியேட் பண்ணுங்கள். அதில் நிறையா நிகழ்வு இருக்குது. ஒரு ஒருத்தவங்க சண்டே ஆனால் ஒரு அசைவம் எடுத்தால் உண்மையிலேயே அவங்க மகிழ்ச்சி ஆகுறாங்க. இன்றைக்கி அசைவம், வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் இன்றைக்கி அசைவம், நம்ம இப்படி சாப்பிட்லாம், ஒரு பேச்சுக்கு அசைவம் சொல்கிறேன். இதே சைவமாக இருந்தால் அவங்க ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷு காலிஃப்ளவரில் ஒன்று செய்கிறாங்க, மஞ்சூரியன்னா அதுக்கு இதாகிறாங்க. இது வந்து பேஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன். அப்புறம் இது மாதிரி ஃபுட்டில் வருதா, அப்புறம் காஃபி டீ வருதா, அதே மாதிரியே பழகிறதுல தான் ரொம்ப அதிகமாக வருது. அப்படி இருக்கிறப்போ மீட்டிங் நியூ பீப்புள், புதுசு புதுசாக ஆளுங்களை மீட் பண்ணுறது, அவங்களோட நம்ம கலந்து பேசுகிறது, முடிஞ்சால் நம்ம நம்பர்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறது, அவங்க நம்பர் நம்ம வாங்குறது, அதுக்கப்புறம் அந்த கான்டாக்டை டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பழக்கம் யோசித்து இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஆரம்பித்து யாருக்கு என்ன தேவையோ ஒரு சின்ன சின்னதாக ஒரு உதவி செய்கிறது, இல்லை வாய் வார்த்தையில் கூட ஆறுதலாக பேசுகிறது, உண்மையிலேயே மனசுக்குள்ளே இருந்தே அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறது, அடுத்தவங்க மேலே உண்மையிலேயே அன்பாக இருக்கிறது, இல்லை சில வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது, கண்ணு நல்லா இருக்கியா, நீ கவலைப்படாதடா, நீ வந்து தங்கம், நீ கவலைப்படாத, இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும் தான். ஒரு குழந்தைய பார்க்குறப்போ, இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்கள பார்க்குறப்போ, இல்லை வந்து வீட்டில் அப்பா அம்மா குழந்த, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பேர குழந்தை, இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணி அது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க, பட் நிறைய பேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. இது மாதிரி சின்ன சின்னதாக நிறையா இருக்குது அதில் சாப்டரில், ஆனால் சின்ன சின்னதாக நான் சொல்லிட்டு வரேன். அதே மாதிரி கான்டாக்ட்ஸை க்ரியேட் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட வந்து சும்மா ஃபார்மலாக போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெண்ட்ஷிப்பில் முன்னேறி பாருங்கள். இதை தவிர என்ன பண்ணணுன்னா ஒரு ரைடு போகிறது, ஒரு இடத்துல போயிட்டு என்ன தான் ஒரு டீ காஃபி அந்தளவுக்கு ஹெல்த்தி இல்லைன்னாலும் கூட ஒரு ட்ரைவ் போயிட்டு ஒரு பேக்கரியில் போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வர்றது அட்லீஸ்ட் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஓரளவுக்காச்சும் குறைக்கும். ஸோ இந்த மாதிரி இது சிம்பிள். இதை தவிர ஒரு நேச்சரில் போய் உட்காந்துக்கிறது, எங்கேயாச்சும் நீச்சல் அடிக்க இடம் இருந்தால் போய் அடிக்கிறது, இந்த மாதிரியே வரணும். பக்கத்து வீட்டு பையன் இல்லை பொண்ணு அவங்கக்கிட்ட பேசுகிறது, வெளியில் போகிறது, இல்லை சினிமாவுக்கு போகிறது, ரெஸ்டாரண்ட்ஸ் போகிறது. ரெஸ்டாரண்ட்டில் உணவு எப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட் போகிறதுங்கிறது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறது. ஸோ இல்லை ட்ரிப்பு போகிறது, கோயில் போகிறது, இப்படி எதையாச்சும் பிளான் போட்டு மகிழ்ச்சியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணுன்னே ஒரு 21 நாளைக்கு செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்குள்ளே ஒட்டிக்கும். ஒட்டிக்கிச்சுன்னா இதில் தப்பு எதுவும் கிடையாது. அப்படி இருந்தால் நல்லா படிப்பு வரும், அப்படி இருந்தால் நல்லா வேலை வரும், அப்படி இருந்தால் செமையாக பிஸ்னஸ் ஓடும், அப்படி இருந்தால் செமையாக மணி வரும், அப்படி இருந்தால் உலக ஃபேமஸ் ஆகலாம், ரொம்ப நல்லா இருக்கலாம். இது தெரியாமல் போச்சு. என்னமோ எல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் மகிழ்ச்சியாக இருப்பேன்னு இருக்கேன். மகிழ்ச்சியாக இருந்தால் எல்லாம் கிடைச்சிரும். அதாவது முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா, கோழிலேருந்து முட்டை வந்துச்சா, அந்த மாதிரி தான் ஒரு கதை மாதிரி இருக்குது.
உண்மையாலும் இதை செஞ்சால் அது நடக்கும். இதை முன்னாடி போட்டிங்கன்னா எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். 360 டிகிரி எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். கொஞ்ச நாள் ஆகும் அந்த ரிசல்ட்லாம் தெரியறதுக்கு. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ physiotherapy கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.